வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. பெரிய லேண்டு, கிட்டத்தட்ட ஒரு 13 ஏக்கர் பரப்பளவில் அருமையான ஒரு செம்மண் நிலம் சம்மந்தப்பட்ட தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து மொத்தம் 13.5 ஏக்கருங்க. இந்த இடம் வந்து அருமையான செம்மண் நிலம். இந்த இடம் சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா வீரப்பூர் பகுதியில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி மாவட்டத்தில் இது போல் அருமையான ஒரு செம்மண் நிலத்தை நீங்கள் வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதுக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா வீரப்பூர் பக்கத்திலே தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வீரப்பூர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கட் ரோடு தாங்க அந்த இடத்துக்கு. இந்த பஸ் ரோட்ல இருந்து இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து பஸ் ரோடு, அந்த வீரப்பூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த பஸ் ரோடு. அதுல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு ஒரு கட் ரோடு தெரியுது பாருங்க. அந்த கட் ரோட்ல தான் நம்மளோட இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் அந்த இடத்துக்கு. அரை கிலோமீட்டர் கூட வராது, அதை விட ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சின்ன ரோடு தெரியுது பாருங்க, நேராக அமைஞ்சுள்ள ரோடு. இந்த ரோடு ஸ்பேஸில் தான் அந்த இடம் வந்து மொத்தம் 13.5 ஏக்கரு அருமையான செம்மண் நிலம், ரெண்டே ஓனர் தான். நீங்கள் இது போல் தார் ரோடு ஸ்பேஸில் ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு தோட்டம் அமைப்பதற்கு, ஏன்னா செம்மண் நிலம் வந்து நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒரு நிலம். அனைத்து வகையான மரங்கள் செடிகளும் எல்லாமே வந்து வளரக்கூடிய ஒரு மண் வளமாக செம்மண் வந்து இருக்கும். அதனால நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒரு மண் இந்த செம்மண். இந்த செம்மண்ணை வந்து நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கரெக்டாக அந்த இடத்தோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த தார் ரோடு ஸ்பேஸில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படியே இந்த தார் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு ரோடு ஸ்பேஸ் வந்து இந்த பெண்டுல இருந்து அங்கே ஒரு பெண்டு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் மட்டும்தான். அப்புறம் உள்ள போய் அந்த இடம் வந்து விரிவாகும். அதுபோல இந்த இடம் வந்து சதுரமா இருக்குமா செவ்வகமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு 1 ஏக்கர் வாங்குறோம், ஒரு 2 ஏக்கர் வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப வளைவு இல்லாம ஒரு ஸ்கொயரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். இந்த இடம் வந்து 13.5 ஏக்கர் வளைவுகள் இருக்குது. அதனால இது போன்ற ஒரு இடத்த நம்ம வந்து வாங்க விரும்புகிறோம். மண்ணு வந்து அருமையான செம்மண், நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது தோட்டம் அமைப்பதற்கோ ஒரு தென்னந்தோப்பு அமைப்பதற்கோ அருமையான ஒரு இடம். இந்த 13.5 ஏக்கரும் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு ஒரு சர்வே நம்பராக தான் வாங்கி நம்ம வந்து மொத்தமாக இப்போ வந்து சேர்த்துருக்குறோம். இடம் வந்து தார் ரோட்ல இருந்து தொடர்ச்சியாக இருக்கும், ஜம்பிங் இல்லாமல் இடம் வந்து தொடர்ச்சியாக இருக்கு. இடத்த வந்து நம்ம வந்து சுற்றி பென்சிங் போட்டு இந்த முள்ளு பத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி உள்ள கல்லுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ரிமூவ் பண்ணிட்டு மண்ணை வந்து கிண்டுனாலே இந்த மண்ணுக்கு வேல்யூவே வேற. அந்த அளவுக்கு இந்த செம்மண் வந்து மிக அருமையான ஒரு செம்மண்ணாக இருக்கு.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா வீரப்பூர் பக்கத்துல அமைந்துள்ள இந்த 13.5 ஏக்கரோட விலை என்ன அப்படிங்கறத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த 13.5 ஏக்கரோட விலை ஒரு ஏக்கர் வந்து 15 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 15 லட்சம் வந்து ஃபைனலான ரேட்டுன்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம வந்து இடத்த வந்து பார்க்குறோம். இந்த அருமையான செம்மண் நிலம் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து பேசும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த விலையை வந்து குறைச்சி நம்ம வந்து ஃபைனல் பண்ண முடியுமோ நம்ம வந்து பேசுவோம். அதனால இது போல ஒரு செம்மண் நிலத்தை நீங்க வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த வீரப்பூர் மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஊர். நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊராக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், திண்டுக்கல் இந்த சுற்றுவட்டார மாவட்ட மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊராக இருக்கிறது. ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்க திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த வீரப்பூர்ல ஒரு நிலத்தை வந்து வாங்க விரும்புறீங்க, அதுவும் இந்த செம்மண் நிலத்தை நீங்க வாங்க விரும்புறீங்க அல்லது இந்த ஏரியாவில் வேற இடத்த வாங்க விரும்புறீங்கன்னா கூட நீங்க வந்து இந்த வீரப்பூர் எங்க இருக்கு கூகுள் மேப்ல நீங்க போயிட்டு சர்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி வந்திருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க வந்து நேரடியா இடத்துக்கே வருவீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட வீடியோவிலும் வந்து கிளியரா இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வராதவங்க, வீரப்பூருக்கு வராதவங்க வீரப்பூர் எங்க இருக்கு, வீரப்பூர்ல இருந்து நம்ம ஊருக்கு எவ்வளவு தூரம், நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வீரப்பூருக்கு நமக்கு போயிட்டு வர்றதுக்கு சௌகரியமா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த லொக்கேஷனை சர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு கிலோமீட்டர் வருது, நமக்கு போயிட்டு வர்றதுக்கு சௌகரியமா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இடத்த பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு 150-200 கிலோமீட்டர்ல இருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு தூரமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் யோசிக்கிறாங்க. அதனால முதல்ல வீரப்பூர் எங்க இருக்குங்கிறத சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க திருச்சி மாவட்டம் வீரப்பூரில் அமைந்துள்ள இந்த செம்மண் நிலத்தை வாங்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு இடத்த வந்து நேரில் பாருங்க. அல்லது உங்களது நண்பர்கள் வேறு யாராவது இது போல ஒரு அருமையான ஒரு செம்மண் நிலத்தை வாங்கி தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.